Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க youtube ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. மரணத்தின் பின் உங்களது பேஸ்புக், டுவிட்டருக்கு என்ன நடக்கிறது தெரியுமா? இதை பயன்படுத்துபவர்கள் தாங்கள் உயிருடன் இருக்கும் வரை அதை பயன்படுத்துகிறார்கள். பின்னர் அந்த கணக்கு என்ன ஆகிறது? நமது உறவினர்களோ நெருங்கிய நண்பர்களோ உபயோகப்படுத்திய சமூக வலைத்தள கணக்குகளை அவர்கள் காலத்திற்கு பின்னர் உபயோகப்படுத்தக்கூட முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? பேஸ்புக் நமக்கு தெரிந்த காலமான உறவினரின் பேஸ்புக் பக்கத்தை நாம் பராமரிக்க முதலில் அந்த பக்கத்தை இறந்தவரின் நினைவு சின்னம் பக்கமாக மாற்ற வேண்டும். அதே போல இறந்தவரின் இறப்பு சான்றிதழை சமர்ப்பிப்பது அவசியமான ஒன்றாகும். twitter ட்விட்டரை பொறுத்தவரையில் இறந்தவரின் கணக்கை பின்னர் வேறு யாரும் தொடர முடியாது. நாம் இறந்தவர்களுக்கு எவ்வளவு நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் இதே நிலைமைதான். அந்த கணக்கை வேண்டுமானால் இறப்பு சான்றிதழ் கொடுத்து நிரந்தரமாக மூடலாம். இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் அலுவலகத்திற்கு இமெயிலை இறந்தவரின் இறப்பு சான்றிதழுடன் இணைத்து அனுப்பினால் அந்த இன்ஸ்டாகிராம் கணக்கானது நிரந்தரமாக மூடப்படும்.
Tamil voice dot com.
Yahoo இதுவும் இன்ஸ்டாகிராம் போலதான். இறந்தவரின் இறப்பு சான்றிதழை இமெயில் அல்லது பேஸ்புக் மூலம் அனுப்பினால் கணக்கு மூடப்படும். பின் இன்ட்ரெஸ்ட் பின் இன்ட்ரெஸ்டில் கணக்கை மூட சில தகவல்களை கொடுத்தால் போதுமானது. இதில் கணக்கு வைத்திருப்பவரின் கணக்கு வேறு யாருக்கும் தரப்பட மாட்டாது. google மற்றும் ஜிமெயில். இறந்தவரின் google மற்றும் ஜிமெயில் கணக்குகள் அவரின் நெருங்கிய உறவினருக்கு கிடைக்க சிறிய வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் இதை உறுதியாக கூற முடியாது. இறந்தவரின் இறப்பு சான்றிதழை ஃபேக்ஸ் அல்லது இமெயில் மூலமாக அனுப்ப வேண்டும். அந்த கணக்கை அடுத்தவர்களுக்கு தரலாமா என நிறுவனமே முடிவு செய்யும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.